அந்த கேரான்ல திரிஷா உள்ள இருந்திருக்காங்க.
எல்லாம் அவன் செயல்.
அந்த கூட்டத்துல திரிஷா ஏன் இருக்கும்?
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
நான் எத்தனையோ அரசியல் கட்சிக்காரனை பார்த்துட்டேன். திமுக, அதிமுக, பாஜக எல்லாரும் பார்த்துட்டேன். ஆனா கேவலமான ஈழப்பிறவி அணில் குஞ்சுகள் தான்.
அரும்பாக்கத்திலே அடி வாங்கினோம் அம்மா, மீனம்பாக்கத்திலே மிதி வாங்கினோம் அம்மா, வடபழனியிலே வாய கிழிச்சாங்கம்மா.
நாளைக்கு நீங்க செத்தா கூட விஜய் பார்க்க மாட்டார் தெரியுமா உங்களுக்கு?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
என் வீட்டுக்காரை விட எனக்கு த்ரிஷா தான் பிடிக்கும்.
ஹலோ, ஆமா, ரெண்டு அணில் கொஞ்சம் முடிச்சிட்டு பேச.
கிண்டல் பண்றாங்கனே.
கேக்குதுடா, கேட்டுக்கு தானடா பெருந்தன்மையா போய்கிட்டு இருக்கேன். நீ கேட்காத மாதிரி மூடிட்டு மூவ் பண்றா போடா.
அனில் யாரு?
எங்க தலைவர் தான்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும்.
நீங்க வந்து குஞ்சு, அனில்
குஞ்சுகள். குஞ்சுகள்.
அப்போஸ்
குளுக்கோஸ்
குடி தண்ணீரா? நம்ம லெட்டின்ல போயிட்டு ஒரு கிளாஸ்ல தண்ணி குடிச்சிட்டு போப்பா. குடிங்க.
அவர் மரியாதைக்காக.
மரியாதையெல்லாம் மயிரும் இல்ல, லெட்டின் தண்ணி சொன்னேன் குடி.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
தற்கூரிஸ்ன்னு ஒண்ணு சொல்றாங்க.
யாரு சொல்றாங்க?
எங்களை, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்களை தற்கூரிஸ் அப்படின்னு சொல்றாங்க.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
பெரிய தற்குறி, சின்ன தற்குறி, என்ன தற்குறி?
தமிழ வெற்றிக்கா அணில் குஞ்சு, அணில் குஞ்சு, தற்குறி தற்குறி எல்லாம் அதே.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
8:45 நாமக்கல் சொன்னார்ல, ஏன் லேட்டா வந்தார்?
லேட் ஆனது ஆயிடுச்சு சார்.
என்ன மயிர்
சார்? என்ன மயிரானசோ ஆயிடுச்சு.
எதுக்கு
தெரியாது சார்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
கரூர்ல 3ல இருந்து 10 மணின்னு சொன்னீங்க. அப்ப என்ன மயிருக்கு ட்விட்டர்ல வந்துட்டு 12 மணின்னு போட்டீங்க?
ஆக்சுவலா தப்பு.
தேங்காய குண்டி அடிச்சேன்னு வச்சுக்க பொழந்துருவ நீ.
அன்னைக்கு அந்த கேரான்ல திரிஷா உள்ள இருந்திருக்காங்க.
சரி.
அந்த கூட்டத்துல திரிஷா ஏன் இருக்கணும்? ஏன் கூண்டு போகணும்?
அட நான் எங்க நிக்கிறேன், நம்ம பேபி தானே நிக்க வைக்க போறேன்.
பேபினா தவக்கும் விரல் சோப்பும்.
டேய், நான் பேசி முடிக்கிற வரைக்கும் மனுஷன் மூடி சுமாரா.
நீ ஏன் இன்னும் எலெக்ஷன்ல ஒரு முறை கூட ஜெயிக்கல, இதுல பேபியை ஜெயிக்க வச்சிருவியா?
தலைவா, நம்ம பேபிக்கு இருக்க பெரிய மனசுக்கு ஏரியால பெரிய மரியாதை இருக்குது. அவன் எப்படி பாக்குறானுங்க தெரியுமா?
நல்லா பாப்பாங்க.
ஏய், வாய மூடிட்டுறா.
பேபியை நிக்க வச்சோம்னா நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். 10 வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் தலைவா.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது.
டேய் வெட்ட போறேன்டா உன்னை.
போட்டனா பொளந்துரும். டேய் நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது rascal.
Trisha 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 Trisha.
Light off பண்ணிட்டு ஒரு மாதிரி நக்கலா மிருகத்தனமா சிரிச்சுக்கினே இருந்தார்.
சார் தயவுசெய்து மிருகத்தனமான அந்த பதிவு வேணாங்க.
சரி, பொறுக்கித்தனமா சிரிச்சுனே இருந்தார்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
சார் என்ன சார் நீங்க மிருகத்தனம் அரக்கான்னு ஆரம்பத்துலேருந்து ஒரு கழகத் தலைவரை நீங்க என்னென்ன விமர்சனம் பண்ணுவீங்க பண்ணிட்டே இருக்கீங்களே சார்.
இங்க இருந்து உங்களுக்கு இதெல்லாம் வருது?
அதான்டா எனக்கு தெரியல.
இல்ல சார், இது வந்து நடந்தது தவறு, தவறு தான் ஒத்துக்கிறோம் எல்லாருமே.
உங்க வீட்டுல உங்க பொண்ணு இல்ல உங்க அம்மா உங்க அப்பா உங்க அண்ணன் தம்பி உங்க தங்கச்சி யாராவது செத்து இருந்தாங்கன்னா இப்படி உட்காந்து பேசுவீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி ஃபீல் பண்ணாத.
தப்பு தப்புன்னு செருப்பு அடிப்பீங்க.
நடக்க கூடாது, நடந்துருச்சு.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
ஏய், நீதிமன்றத்தை நீதிபதி கேள்வி கேட்டதான் சொல்லிருக்காங்க தெரியுமா சார்? அன்னைக்கு எல்லாருக்கும் கூலி, யாரும் வரமாட்டாங்க, அதனாலதான் இந்த இடம் தேர்வு செஞ்சது யார் சொல்லுது?
10,000 பேர் போட்டா 30,000 பேர் வந்துட்டாங்க, மக்கள் பாதிக்கப்பட்டாங்க சார்.
யார் பொறுப்பேற்றுக்கணும் இதுக்கு?
சார் பொறுப்பேற்று
விஜய் வந்தா கூட்டம் வரும் தெரியாதா உங்களுக்கு?
அதானே போடுங்க ரெண்டு.
கரூருக்கு போல அந்த மக்களை சந்திக்கல, பாதிக்கப்பட்டவங்க பார்க்கல, இறந்தவங்களையும் பார்க்கல, ஒரு நிர்வாகி போல ஒருத்தனும் போல எல்லா இடத்துக்கும் நான் போனேன் பத்திரிக்காரன். ஏன் யாருமே போல? ஏன் திருட மாதிரி எல்லாரும் ஒளிஞ்சிங்க?
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
தலைவர் போறது
அவன் தலைவனா? அவன் திருட மாதிரி ஓடி ஓடிறான், பத்திரிக்கையாளர் பார்த்து பேச மாட்டேங்கிறான். அவன் தலைவனா? அவன் தலைவன் அப்படி இருப்பானா?
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
அப்பாவி ஏழை எளிய மக்கள், அந்த ரசிகர்கள் விஜய் விஜய் விஜய்னு பின்னாடி போறாங்க, உயிரே விடுறாங்க. ஒரு மயிரும் நினைக்கிற விஜய்
வகையா மாட்டிக்கிட்டதே. ஆத்தா வேற சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
என்ன சார் ஒரு துக்கத்துல போற மாட்டேங்க. பத்திரிகை
பக்கா பொறுக்கி மாதிரி பேசிக்கிறான், வீடியோல துக்கத்துல பேசிக்கிறான், சினிமா நடிக்கிற மாதிரி பேசிக்கிறான்.
மாப்பிள்ள பாயிண்ட
அவன் வீட்டுல அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க செத்து இருந்தா அப்படி பேசுவானா உட்காந்துட்டு?
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆயி போச்சு?
நடிக்கிறான், நீலி கண்ணீர் விட்டுருக்கிறான்.
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு இருக்க முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையன்.
அந்த லியோ படத்துல பேசுவான் பாரு விஜய், அதே மாதிரிதான்.
என்ன மாதிரி இருக்கான்ட்டு.
ஐயோ
என்ன சார்,
ஆளாளுக்கு என்ன போட்டு உயிர் எடுத்தா நான் என்ன அடி பண்றேன்?
அந்த திருவிழா பையன் யாரு?
எங்கள் தலைவர் தான்.
இது என்ன சொல்லுவாங்க?
தேவையா தான் சொல்லுவாங்க.
என்னடா தெரிஞ்சு போச்சா? ஐயோ சொல்லிடாதயா, அப்புறம் வேணாம் அடிப்பா.
நீங்க கண்மூடித்தனமா விஜய்க்கு ஆதரிக்கிறீங்க. ஆதரிப்பது மட்டும் இல்லாம நடந்த சம்பவத்தை திசை திருப்புறீங்க. உங்களுக்கு ஈவு இரக்கமே இல்ல, மனசாட்சி இல்ல, மனிதநேயம் இல்ல. உங்க குடும்பத்துல ஒரு இழப்பு ஏற்பட்டிருந்தா இப்படி உட்கார்ந்து பேசுறீங்களா?
இது நியாயமா? இப்ப என்னங்கிறதுக்கு ஒண்ணுங்கிற
எல்லாரும் வீட்லயும் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்த நாள்ல கிராஸ் பண்ணி போய் தான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நான் வாழ்க்கையில பொறுக்கி கேள்விப்பட்டிருக்கேன், கந்திரி கேள்விப்பட்டிருக்கேன், நாதாரி கேள்விப்பட்டிருக்கேன், எச்ச பொறுக்கி எச்சலை கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு மரணம் நடந்த பிறகு தான் தலைவருக்காக வக்காலத்து வாங்குற பொறுக்கிய நான் இப்பதான் பார்க்கிறேன்.
ரொம்ப வாடுறானே.
உங்களுக்கு விஜய் முக்கியம்.
அது சரி, நம்ம அண்ணனுக்கு கட்சியை பத்தியும் கவலை இல்ல, கொள்கைய பத்தியும் கவலை இல்ல, தொண்டனை பத்தியும் கவலை இல்ல அப்படின்னு நான் சொல்லலைங்கன்னா வெளியில பேசிக்கிறாங்க.
விஜய்க்காக நீங்க வக்காலத்தை வாங்கிதான் ஆகணும். அதெல்லாம் துண்டு போட்டு உட்கார்ந்துருக்கீங்க, புரியுதா?
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
கட்சி என்பது உங்களுக்கு வாழ்க்கை இல்ல, தொழில். எனக்கு இது தொழில் இல்ல, எனக்கு பொதுமக்களுக்காக இந்த மீடியாக்கு நான் வந்திருக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
விஜய் நடிகரா பாக்கலங்க, தன்னை தம்பியா பாக்குறாங்க. பாத்தீங்களா இல்லைங்க? தன் வீட்டுல ஒரு நேரம் பாக்குறாங்க.
இப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
எல்லா ரசிகர்களும் அப்படித்தானே பாக்குறாங்க. நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தானே பாக்குறாங்க. நம்ம எல்லாரும் அப்படித்தானே பாக்குறோம். நம்ம அப்படி பார்க்கும்போது விஜய் எங்க நம்மள பார்க்கல எப்படி?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
So sad.
நன்றி, வணக்கம்.
தவறுகள் திருத்தப்படும் சார்.
நாளைக்கு நீங்க செத்தா கூட விஜய் பார்க்க மாட்டார், தெரியுமா உங்களுக்கு?
என்ன மாப்ள அடிச்சாங்களா?
ஓ, அடிச்சேப்டாங்களா?
நன்றி, வணக்கம்.
நான் எத்தனையோ அரசியல் கட்சிக்காரனை பார்த்துட்டேன், திமுக, அதிமுக, பாஜக எல்லாரும் பார்த்துட்டேன். ஆனா கேவலமான ஈழப்பிறவி அணில் குஞ்சுகள் தான்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ்.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
41 பேர் செத்துருக்காங்கன்ற மறுபடியும் இதே பேசுங்க. விபச்சார கூடமா இது? நல்ல குடும்பத்துல பிறந்தவன் இப்படி பண்ணுவேன், வேடா போனேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.